Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Chicken Kurma எப்படி வைக்க என்ன பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் மத்தியானம் சாதத்துக்கு வைக்கிறேன். நைட்டுக்கு தோசை இட்லி கூட சாப்பிட்லாம். பரோட்டாக்கெலாம் சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம் பாத்திரத்தில். நம்ம வந்து எப்பயும் குழம்புக்கு பொரியலுக்கு சேர்க்குற மாதிரி கொஞ்சோண்டு சேர்த்தாலே போதும், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு 30 போல் சேர்த்துக்கிறேன். இப்போது வெங்காயம் வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ அதில் வந்து வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாம். நான் மலை பூண்டுங்கிறதுனால வந்து ஒரு 7-8 பல்லு சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடிசாக இருந்தால் ஒரு 15-16 சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே வந்து இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து ஒரு பெரிய சைஸ் அளவு நெல்லிக்காய் சைஸ் அளவு 2 சேர்த்துருக்கேன். இப்போது இஞ்சி பூண்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இஞ்சி பூண்டு சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து ஒரு சின்ன சைஸாக ஒரு 4 தக்காளி எடுத்து சேர்த்துக்கிறேன். இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். ஒரு 7-8 நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம குருமாவுக்கு வந்து வெங்காயம் தக்காளி ஆற வச்சாச்சு. இதை மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம் Chicken Kurma செய்ய. இப்போது குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எப்பயும் போல் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு பார்த்திங்கன்னா நல்லா வெடிச்சிருச்சு. அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து நம்ம கழுவி வச்ச சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து சிக்கன் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கி அரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போது அதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 2-3 நிமிஷம் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா வந்து நம்ம வதக்கி பேஸ்ட் பண்ணி தான் இதில் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து அதில் வந்து சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் அரைச்ச சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து வீட்டில் அரைச்சது இல்லை அப்படின்னா வந்து சக்தி குழம்பு சிக்கன் மிளகாய் தூள் இருக்குல்ல, அது சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அதுலேயே வந்து குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போது அதுலேயே வந்து நம்ம மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இல்லாட்டி மிக்சி ஜார் கழுவி உங்களுக்கு தண்ணி சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் வெறும் தண்ணியை கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா கிண்டி விடலாம். இப்போ வந்து ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக தான் இருக்குது அப்படின்னா வேணால் நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இந்த குழம்பு பதத்துக்கு இருக்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு 3 விசில் விடுவோம். அடி பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தண்ணி கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துறாதீங்க, தண்ணியாக போயிடும் குருமா. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டுடலாம். இப்போ வந்து இது வந்து ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். நான் 2 விசில் சொன்னேன். உங்களுக்கு வந்து 2 விசில்லையே வந்து நல்லா வெந்துடும் அப்படின்னா வந்து 2 விசில் விட்டுக்கோங்க. 3 விசில் வேணா விட்டுக்கோங்க. 3 விசில்னால் கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகிடும், அதனால 3 விசில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வந்து வதக்கணும்ல, வெங்காயம் தக்காளிலாம் வதக்கணும்ல, அதே பாத்திரத்தை தான் வச்சுக்கிறேன். இப்போது அதே பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நம்ம எப்பயுமே கொஞ்சோண்டு சேர்க்குற மாதிரி சேர்க்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதை வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, நட்சத்திரப்பூ, சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண வெங்காயம் வந்து சும்மா கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரில் வச்சோம்ல சிக்கன் குழம்பு, அதை இதை சேர்த்துக்கலாம். குருமா வந்து எப்பயுமே ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கணும் கூடாது, மீடியமாக இருக்கணும். இப்போ வந்து இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், ரொம்ப இருக்க வேண்டாம். ஆல்ரெடி சிக்கன் வெந்தது தான், அதனால ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அடுத்து தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். இப்போ சிக்கன் குருமாக்கு என்னென்ன அரைக்க போகிறேன்னா வந்து தேங்காய், கசகசா, சோம்பு எடுத்திருக்கேன். இது தேங்காய் வந்து ஒரு 2 சில்லு எடுத்திருக்கேன். கசகசா ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்து குருமாவில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
இப்போது தேங்காய் பேஸ்ட் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷம் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணால் நம்மளோட Chicken Kurma சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தூவினா நம்மளோட Chicken Kurma சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட Chicken Kurma சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இன்றைக்கி நான் மத்தியானம் சாதத்துக்கு வச்சுருக்கேன், நைட்டு இட்லிக்கு வச்சுருவேன். இதை சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு, பூரி, சப்பாத்தி கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.